வணக்கம். இந்த உரையாடலுக்கு வரவேற்கிறோம். நாம் அனுப்பின சில குறிப்புகள், கட்டுரைகள் அடிப்படையில இன்னைக்கு மனதின் இயல்பு பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நம்ம அன்றாட எண்ணங்கள், கவலைகளுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். நாம எல்லாரும் நமக்குள்ளேயே ஒரு சின்ன உலகம் உருவாக்கி அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஒரு கிணத்து தவளை கதை ஞாபகம் இருக்கா?
ஆமா.
தன் கிணறு தான் உலகம்னு நினைச்ச தவளை கடலை பார்த்ததும் அதிர்ச்சியில இறந்து போன கதை. நம்ம மனசோட எல்லைகளை இது நல்லா காட்டுதில்ல?
நிச்சயமா.
நாமளும் அந்த மாதிரி ஒரு குறுகிய பார்வைக்குள்ள சிக்கியிருக்கோமா? நிச்சயமா நிச்சயமா. இந்த கிணறுன்றது நம்மளோட அந்த சாதாரண மனநிலைய குறிக்குதுன்னு சொல்லலாம். புத்த மத பார்வைப்படி பார்த்தா வாழ்வும் சரி மரணமும் சரி, இன்பம் துன்பம் எல்லாமே இந்த மனசுக்குள்ளதான் நடக்குது, வெளியில எங்கேயும் இல்ல. அதனால இந்த மனசோட ஆழமான இயல்பு புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மள நாமளே முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கான வழி.
சரி, இந்த குறிப்புகளோட ஆசிரியர் தனக்கு சின்ன வயசுல கிடைச்ச சில அனுபவங்களை சொல்றார் பாருங்க. ஒரு 6-7 வயசுல அவரோட குரு ஜம்யாங் கேன்சே திடீர்னு அவரை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்தப்போ ஒரு கணம் அவரோட மனசு அப்படியே நின்னு போன மாதிரி ஒரு அளவற்ற அமைதி, நம்பிக்கை, சக்தியை உணர்ந்ததா சொல்றார்.
ஆமா,
அப்புறம் 9 வயசுல பத்மசம்பவர் தியானம் செஞ்ச குகையில குரு முன்னாடி உட்கார வச்சு மனசோட இயல்பு என்னன்னு கேட்டப்போ மறுபடியும் அதே மாதிரி வார்த்தைகள், எண்ணங்கள் எல்லாம் இல்லாம மனசே இல்லாம போன மாதிரி ஒரு ஃபீல். இந்த மனசு சிதறது அல்லது இல்லாம போறதுன்னா என்ன அர்த்தம்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டீங்க. மனம் சிதறுவது அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் மொமெண்ட்ல நம்ம வழக்கமான எண்ண ஓட்டம் இருக்குல்ல, அதாவது பாஸ்ட் பத்தின நினைவுகள், ஃபியூச்சர் பத்தின பிளான்ஸ், இது எல்லாமே ஒரு நிமிஷம் ஸ்டாப் ஆகுறது.
ஆமாம்,
அந்த திடீர் அதிர்ச்சியிலயோ அல்லது அந்த ஆழமான அமைதியிலயோ ஒரு கேப், ஒரு இடைவெளி உருவாகுது. அந்த இடைவெளியில எந்த பிடிப்பும் இல்லாம நிகழ்காலத்தை உடனடியா உணர்ற ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் வெளிப்படுது. இது ரொம்ப சிம்பிளான நேரடியான அனுபவம் தான். ஆனா அந்த எளிமையில ஒரு பெரிய கருணையும் ஒரு அரவணைப்பும் இருக்குன்னு ஆசிரியர் சொல்றார் பாருங்க.
ஓ, அப்ப இந்த அனுபவத்தை யாருமேனா பெற முடியுமா? இல்ல இதுக்கு குருவோட உதவி கண்டிப்பா தேவையா? ஏன்னா குறிப்புகள்ல குரு பத்தி நிறைய வருது.
பாரம்பரியமா என்ன சொல்றாங்கன்னா, மனசோட இயல்ப சரியா அறிமுகப்படுத்த 3 விஷயம் முக்கியமா தேவைப்படுது. 1, உண்மையான குருவோட ஆசிர்வாதம். 2, சீடரோட முழுமையான திறந்த மனசு, அதாவது பக்தி. 3, அந்த அறிமுகத்துக்கான சரியான முறை, அந்த பரம்பரை. இது வெறும் புக்கு படிச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. இதுக்கு ஒரு தயார் நிலையும் குருவுக்கும் சீடனுக்கும் ஒரு இடையிலான அந்த ஆழமான கனெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
அப்படியா?
இத ஒரு பெரிய அரசியல் தலைவரோ, ஏன் நம்ம அப்பா அம்மா கூட சொல்லிக் கொடுக்க முடியாது.
யார் இத முழுமையா உணர்ந்து அந்த அனுபவத்தோட இருக்காங்களோ அவங்களால தான் இத சரியா கைட் பண்ண முடியும்.
அப்போ குருவோட பங்கு இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஆமா.
குறிப்புகள்ல சொல்ற மாதிரி குரு வந்து சீடனுக்குள்ள இருக்கிற அந்த புத்தர் தன்மைய, அந்த அறிவொளிக்கான விதை இருக்குல்ல, அதை உணர்த்துறார். அந்த சமயத்துல புத்தர், மனசோட இயல்பு, குருவோட ஞானம் எல்லாமே ஒன்னா கலந்து தெரியுதுன்னு சொல்றாங்க. அப்போ நமக்கும் குருவுக்கும் எந்த பிரிவினையும் இல்லைங்கிற மாதிரி தோணுமா?
கரெக்ட். அந்த நேரத்துல சீடனுக்கு வந்து தனக்கும் குருவுக்கும் இல்ல குருவோட ஞானத்துக்கும் தன் மனசோட உண்மையான இயல்புக்கும் எந்த வித்தியாசமும் இல்ல, எப்போதுமே இருந்ததில்லைன்னு ஒரு ஆழமான புரிதலும் ஒரு பெரிய நன்றி உணர்வும் வருது. டுட்ஜோம் ரின்போஷே சொல்ற மாதிரி நம்ம மனசோட இந்த எல்லையற்ற இயல்பு தான் குருவோட இயல்புன்னு நாம உணரும்போது அப்புறம் செயற்கையா பக்தி காட்டவோ இல்ல அழுது புலம்பி வேண்டிக்கவோ அவசியமே இல்ல.
ஓஹோ.
அதனாலதான் குருவோட இருக்கும்போது தூரமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த புரிதல்ல இருந்து வர்ற அந்த இயல்பான மரியாதை, பிரமிப்பு, நன்றி, இததான் பார்வையின் வணக்கம், அதாவது ஹோமேஜ் ஆஃப் the வியூன்னு சொல்றாங்க.
ஆசிரியர் துஜோம் ரென்போச்சோட தனக்கு கிடைச்ச வேறு சில அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறார்.
ஆமா.
ஒரு சமயம் பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது சுத்தி இருக்கிற எல்லாமே கரையிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தப்போ குரு வந்து பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப எமோஷனல் ஆகாத, கடைசியில அது நல்லதும் இல்ல கெட்டதும் இல்லைன்னு சொன்னாராம். இந்த மாதிரி அனுபவங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறது? இது நல்லதா கெட்டதா?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த மாதிரி நல்ல அனுபவங்கள், அதாவது பிளசன்ட் எக்ஸ்பீரியன்சஸ், தியான பாதையில ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி இருக்கலாம். நமக்கு ஒரு ஊக்கமா இருக்கலாம். ஆனா அதுல ஒரு பற்றுதல் வந்துட்டா, ஆஹா எனக்கு இப்படி ஒரு சூப்பர் அனுபவம் கிடைச்சிருச்சு நீ நினைச்சு அதுலயே நின்னுட்டா, அதுவே ஒரு தடையா ஒரு ட்ராப்பா மாறிடும், முன்னேற முடியாது.
ஓ, சரி சரி.
அந்த வார்த்தைகளே ஒரு அனுபவமா மாறும் சக்தி அதுக்கு உண்டு.
சரி, அப்போ இந்த மனசுக்கு ரெண்டு அம்சம் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுது. ஒன்னு சாதாரண மனம், திபெத்திய மொழியில செம்முன்னு சொல்றாங்க.
ஆமா, செம்.
இன்னொன்னு மனசோட உண்மையான இயல்பு, ரிக்பா. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. செம் அப்படிங்கிறது நாம அன்றாட உணர்ற மனசு, நம்மளோட திங்கிங் மைண்ட். இது எப்பவுமே எதையாவது பாக்கும், அதை புடிச்சுக்கும், இல்லைன்னா தள்ளிவிடும். யோசிக்கும், திட்டம் போடும், ஆசைப்படும், கோபப்படும், பயப்படும். இப்படிதான் இது இயங்குது. இது வந்து வெளியில இருந்து வர தாக்கத்தாலையும் நம்ம பழைய பழக்க வழக்கங்களாலையும் கண்டிஷனிங்காலையும் சுலபமா பாதிக்கப்படும். நிலையற்றது.
ஆமா.
ஒரு மெழுகுவர்த்தி காத்துல அசைற மாதிரி, இல்லனா ஒரு குரங்கு மரத்துக்கு மரம் தாவுற மாதிரி சஞ்சலமானது. இந்த செம்மனசோட குழப்பத்துக்குள்ளதான் நம்ம வாழ்க்கையும் மாற்றத்தையும் கடைசியில மரணத்தையும் அனுபவிக்கிறோம்.
ஓகே, புரியுது. அப்போ ரிக்பா எப்படிப்பட்டது? இதுக்கு நேர்மாறானதா?
ஆமா, ரிக்பாவ் என்பது இதுக்கு நேர் எதிரானதுன்னு சொல்லலாம். அதுதான் மனதோட உண்மையான ஆழமான இயல்பு. அது வந்து ஆதி தூய விழிப்புணர்வு.
அது எப்பவுமே இருக்கு. ஆனா நம்ம செம் என்கிற இந்த எண்ணங்களாலையும் உணர்ச்சிகளாலையும் ஒரு மேகம் மாதிரி மூடப்பட்டு மறைஞ்சிருக்கு. ரிக்பாவுக்கு மாற்றமோ மரணமோ கிடையாது. அதால தீண்டப்பட முடியாதது. அதை எப்பவுமே விழிப்பா அறிவோட பிரகாசமா இருக்கு. இத அறிவின் அறிவுன்னே சொல்லலாம். இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது நம்ம மனசுக்கு மட்டும் உரியதில்ல. உண்மையில இதுதான் எல்லா பொருட்களோட, ஏன் பிரபஞ்சத்தோடவே உண்மையான இயல்பு. இது புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ இந்த ரிக்பா அல்லது மனதின் இயல்புன்றது பௌத்தத்துக்கு மட்டும் சொந்தமான ஒரு கான்செப்டா, இல்ல மற்ற மதங்கள்லயும் இத பத்தி பேசியிருக்காங்களா?
இல்லவே இல்ல. குறிப்புகள் சொல்ற மாதிரி வரலாறு முழுக்க பல ஞானிகளும் துறவிகளும் இந்த ஒரு அடிப்படை உண்மைய உணர்ந்து அவங்கவங்க மொழியிலயும் அவங்கவங்க கலாச்சாரத்திலயும் அதுக்கு வேற வேற பேர் வச்சிருக்காங்க. சிலர் கடவுள்னு சொல்றாங்க, சிலர் ஆன்மா, சிவன், பிரம்மான்னு சொல்றாங்க. சூஃபிக்கள் மறைக்கப்பட்ட சாரம்னு சொல்றாங்க. பௌத்தர்கள் புத்த இயல்புன்னு சொல்றாங்க.
ஓ, அப்ப பேர் தான் வேற வேற.
ஆமா, பேர் வேற வேறையா இருந்தாலும் எல்லா மதங்களோட இதயத்திலயும் இந்த அடிப்படை உண்மை இருக்கு. இந்த வாழ்க்கைங்கிறதே இத உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான்னு குறிப்புகள் சொல்லுது.
புத்த இயல்புன்னு சொன்னீங்க. புத்தர்னா நம்ம உடனே கௌதம சித்தார்த்தரை தான் நினைக்கிறோம். ஆனா இங்க அதுக்கு வேற அர்த்தம் இருக்கா?
ஆமா, இருக்கு. புத்தர்னா வெறும் அந்த சரித்திர புருஷர் மட்டும் இல்ல. அந்த வார்த்தைக்கு ஆழமான அர்த்தம் இருக்கு. அறியாமையிலிருந்து முழுசா விழிச்சு தன்னோட ஞானத்தை, அந்த பொட்டென்ஷியல முழுமையா உணர்ந்த யார வேணும்னாலும் புத்தர்னு சொல்லலாம். புத்தர் உங்கள மாதிரி என்ன மாதிரி ஒரு மனிதர் தான். அவர் வந்து தனக்கு ஏதோ தெய்வீக சக்தி இருக்குன்னு சொல்லிக்கல.
அப்படியா?
ஆனா தனக்குள்ள அந்த புத்த இயல்பு, அந்த ஞானத்துக்கான விதை இருக்குன்னு அவருக்கு தெரியும். அதே மாதிரி மத்த எல்லா உயிர்கள்கிட்டயும் அது இருக்குன்னு அவர் சொன்னார். அதனால இந்த புத்த இயல்புங்கிறது எல்லா உயிர்களோட பிறப்புரிமை. நம்ம எல்லாருக்குள்ளயும் அது இருக்கு.
ஓஹோ.
நம்ம புத்த இயல்பு எந்த புத்தரோட இயல்பை விடவும் குறைஞ்சதில்லைங்கிறது தான் புத்தர் நமக்கு தந்த ஒரு பெரிய நற்செய்தி.
இதுக்கு ஒரு அருமையான ஓமை இருக்குல்ல, அந்த காலியான குவளை மாதிரி.
அதேதான், ஒரு காலி குவளைக்குள்ள இருக்கிற இடமும் அதுக்கு வெளியில இருக்கிற அந்த பரந்த இடமும் ஒண்ணுதான் இல்லையா?
ஆமா.
அந்த கொலையோட மெல்லிய சுவர் மட்டும்தான் ரெண்டையும் பிரிக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. அதே போல நம்ம புத்த இயல்பு நம்ம சாதாரண மனசோட சுவர்களுக்குள்ள இருக்கு. ஆனா நாம ஞானம் அடையும் போது அந்த கொலை உடையற மாதிரி நம்ம மனசோட தடைகள் உடைஞ்சு உள்ள இருக்கிறதும் வெளிய இருக்கிறதும் ஒன்னாயிடுது. அப்பதான் புரியும் அது எப்போதுமே ஒன்னாதான் இருந்துச்சு, நாம தான் அதை பிரிச்சு பார்த்தோன்னு. ரெண்டும் வேற இல்ல, எப்பவுமே ஒண்ணுதான்.
இதுக்கு இன்னொரு நல்ல ஓமையும் சொல்றாங்க, வானமும் மேகங்களும்.
ஆமா, இது ரொம்ப பாப்புலரான ஓமே.
நம்மளோட உண்மையான இயல்பு, அதாவது ரெக்பா, அது வான மாதிரி எப்பவும் இருக்கு, மாறாம களங்கப்படாம தூய்மையா இருக்கு.
நம்ம சாதாரண எண்ணங்கள், உணர்ச்சிகள், குழப்பங்கள், அதாவது செம், அதெல்லாம் மேகங்கள் மாதிரி வந்து போகுது. சில சமயம் வானம் முழுக்க மேகமா இருக்கலாம். அப்போ கீழிருந்து பாக்குற நமக்கு வானமே இல்லையோ, வெறும் மேகந்தானோன்னு தோணலாம்.
சரிதான்.
ஆனா ஒரு ஃப்ளைட்ல ஏறி மேகங்களுக்கு மேல போனா அங்க பரந்த நீலவானம் எப்பவும் போல தெளிவா இருக்கு.
இது உங்களுக்கு எப்படி பொருந்தும்னு யோசிச்சு பாருங்க. நீங்க இப்போ எப்படி ஃபீல் பண்ணாலும் சரி, உங்க வாழ்க்கையில எவ்ளோ குழப்பங்கள், கஷ்டங்கள், மேகங்கள் வந்தாலும் சரி, உங்களோட உண்மையான இயல்பு வானம் அதால கொஞ்சம் கூட பாதிக்கப்படாம எப்பவும் தூய்மையா அமைதியா இருக்குங்கிறது ஒரு பெரிய ஆறுதல் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
மேகங்கள் வானம் இல்ல, அதுக்கு சொந்தமானதும் இல்ல, அதுங்க வந்துட்டு போயிடும். ஆனா வானம் நிரந்தரமா இருக்கு. இந்த புத்த இயல்பு எங்க இருக்குன்னா, நம்ம மனசோட அந்த வானம் போன்ற திறந்த எல்லையற்ற தன்மையில தான் இருக்கு. அது ரொம்ப இயல்பானது, ரொம்ப சிம்பிள், ரொம்ப நேச்சுரல்.
சில அழகான கவிதைகளையும் குறிப்புகள் மேற்கோள் காட்டுது. டுட்ஸோம் ரின்போச்சே சொல்றார், எந்த வார்த்தையும் இதை விவரிக்க முடியாது, எந்த உதாரணமும் இதை காட்ட முடியாது. சம்சாரம் இதை மோசமாக்காது, நிர்வாணம் இதை மேம்படுத்தாது. இது பிறக்கவும் இல்ல, இது நிற்கவும் இல்ல. அப்புறம் யோஷுல் கென்போ ரின்போச்சே சொல்றார், ஆழமான அமைதியான சிக்கலற்ற ஒளிமயமான தெளிவு, இது மனக்கருத்துகளுக்கு அப்பாற்பட்டது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆழமா கவித்துவமா இருக்கு.
ஆமா, இந்த வரிகள் அந்த அனுபவத்தோட ஆழத்தை, அதோட வர்ணிக்க முடியாத தன்மைய உணர்த்த முயற்சிக்குது. முக்கியமா இது நம்மளோட உள்ளார்ந்த இயல்பு நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்குங்கிறத திரும்ப திரும்ப நினைவுபடுத்துது.
ஆனா இது நம்மகிட்டயே இருக்குன்னா, இவ்ளோ இயல்பானதுன்னா ஏன் நம்மால இதை சுலபமா உணர முடியல? என்ன தடைகள் இருக்கு?
நல்ல கேள்வி. போதனைகள் இதுக்கு 4 முக்கியமான தவறுகளை சொல்லுது. ஒன்னு, இது நம்ம முகத்தை நாமளே கண்ணாடியில பார்க்காம நேரடியா பார்க்க முடியாத மாதிரி ரொம்ப பக்கத்துல நம்ம கூடவே இருக்கிறதால நம்மால அடையாளம் காண முடியல.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்.
2, இது நம்ம சாதாரண புரிதலுக்கு அப்பாற்பட்ட அளவுக்கு ரொம்ப ஆழமா இருக்கு. 3, இது ரொம்ப எளிமையா இருக்கிறதால, நம்ம வெறுமனே அந்த விழிப்புணர்வுல ரிலாக்ஸ்டா இருந்தா போதும்னு சொல்றதால நம்மால நம்ப முடியல, இவ்ளோ சுலபமா இருக்குமான்னு ஒரு சந்தேகம்.
சரி.
4, இது ஏத்துக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமா, ரொம்ப மகத்தானதா இருக்கு. நம்ம குறுகிய மனசுக்குள்ள இது அடங்க மாட்டேங்குது.
நவீன கால வாழ்க்கை முறை இதுக்கு எந்த வகையிலாவது தடையா இருக்கா? ஏன்னா நீங்க முன்னாடியே சொன்னீங்க கலாச்சாரம் பத்தி.
நிச்சயமா இருக்கு. நம்ம நவீன கலாச்சாரம் பெரும்பாலும் வெளியுலக விஷயங்கள் மேலையும், பொருள் தேடல், வெற்றி, சாதனை இது மேலையும் தான் அதிக கவனம் செலுத்துது. மனசோட ஆழமான இயல்ப பத்தின பேச்சுக்கே பொதுவா இடம் இல்ல. எழுத்தாளர்கள், தத்துவவாதிகள் இத பத்தி நேரடியா பேசுறது ரொம்ப அரிது.
ஆமா.
பெரும்பான்மையான விஞ்ஞானிகள் இப்படி ஒண்ணு இருக்கிறதே ஏத்துக்கிறது இல்ல. நம்ம மாஸ் கல்ச்சர்ல இதுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கறதில்ல.
அதனால நான் முன்னாடி சொன்ன அந்த 4 தவறுகளும் இன்னைக்கு இன்னும் அதிகமா பொருந்தும். நம்ம உண்மையில யாருங்கிறத பத்தின ஒரு அறியாம, ஒரு இருட்டடிப்பு இருக்குன்னே சொல்லலாம்.
ஆனா சில சமயங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல இசை கேட்கும்போது, இல்ல இயற்கையை ரசிக்கும்போது, இல்லனா ரொம்ப சாதாரணமா ஒரு கணத்துல கூட இந்த மாதிரி ஒரு அமைதிய, ஒரு தெளிவை உணர்ற மாதிரி இருக்குமே. சின்ன சின்ன கிளிம்சஸ் மாதிரி.
கண்டிப்பா, நிச்சயமா வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன அனுபவங்கள் நம்ம எல்லாருக்கும் அப்பப்போ தட்டுப்படலாம். ஆனா நம்ம கலாச்சாரம் இத சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த வழிகாட்டுதலையும் தர்றதில்ல, ஒரு கான்டெக்ஸ்ட் கொடுக்கறதில்ல. ஓ, ஏதோ நல்லா ஃபீல் ஆச்சுன்னு நினைச்சிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுறோம். அத ஆழமா யோசிக்கவோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கவோ நம்ம மெனக்கெடுறதில்ல.
ஆமா, அதை கவனிக்கிறது இல்ல.
ஆமா, இத ஓரங்கட்டும்படிதான் மறைமுகமா நம்ம பழக்கப்படுத்தப்பட்டிருக்கோம். இதுதான் நம்ம அறியாமைக்கு ஒரு முக்கியமான காரணம். நம்ம நாகரிகத்தோட ஒரு இருண்ட பக்கம்னே சொல்லலாம்.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? வெளிய பாக்கறத விட்டுட்டு கொஞ்சம் உள்ள பார்க்கணுமா? குறிப்புகள்ல நங்பான்னு ஒரு திபெத்திய வார்த்தை வருது. அதுக்கு உள்ளிருப்பவர்னு அர்த்தமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. நங்பானா லிட்ரலா இன்சைடர்னு அர்த்தம். அதாவது உண்மைய வெளியில தேடாம தனக்குள்ள, தன் மனசோட இயல்புக்குள்ள தேடுறவர்னு அர்த்தம். புத்த மதத்தோட எல்லா போதனைகளும் எல்லா பயிற்சிகளும் இந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் போகுது. மனச உள்நோக்கி பார்த்து அதோட உண்மையான இயல்ப புரிஞ்சுக்கிறது. இது மூலமா தான் மரண பயத்திலிருந்தும் மற்ற துன்பங்கள்ல இருந்தும் விடுபட்டு வாழ்க்கையோட உண்மையை உணர முடியும்னு சொல்றாங்க.
ஆனா உள்ள பாக்குறது அவ்வளோ சுலபமா இருக்குமா? ஏன்னா பத்மசம்பவரே சொல்றாரே, மனம் பத்தி எல்லாரும் பேசுறாங்க, அது ரொம்ப மதிக்கப்படுது. ஆனா அது யாருக்கும் சரியா புரியல, இல்ல தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இத்தனை தத்துவ குழப்பங்களும் வருது. சாதாரண மனுஷங்க இதை புரிஞ்சுக்காதனால அவங்க தான் இயல்பா அறியாம பிறவி சூழல்ல கஷ்டப்படுறாங்கன்னு. உள்ள பாக்குறதுக்கு கொஞ்சம் பயமா கூட இருக்குமே.
உண்மைதான். அதுக்கு ஒரு நுட்பமும் ஒரு விதமான தைரியமும் நிச்சயமா தேவைப்படும். ஏன்னா நாம எப்பவுமே வெளிய பார்த்து பார்த்து பழகிட்டோம். நம்மளோட உள் உலகத்துக்கான அணுகலை நாம கிட்டத்தட்ட இழந்துட்டோம். உள்ள என்ன இருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியாவும் இல்ல. நம்ம கலாச்சாரமும் அதை பத்தி ஒன்னும் சொல்றதில்ல, அதை ஊக்குவிக்கிறதில்ல. அதனால தியானம்னு சொன்னாலே சிலருக்கு பயம் வருது. சூனியம் இல்ல தானற்ற நிலைன்னு கேட்டா ஏதோ வெற்றிடத்துல தொலைஞ்சு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க.
<laughs> ஆமா.
ஆனா உண்மை அது இல்ல, முற்றிலும் வேற. நாம அமைதியையும் மௌனத்தையும் பார்த்து பயப்படுறோம். அதனால எப்ப பார்த்தாலும் சத்தம் பரபரப்புன்னு நம்மள நாமளே திசை திருப்பிக்கிறோம்.
இந்த காலத்துல ஞானம் அடைஞ்சவங்க உதாரணங்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறதால ஞானம்ங்கிறதையே சாத்தியமா நம்மளும் அடைய முடியுமான்னு ஒரு சந்தேகம் வருது இல்லையா?
குறிப்புகள் சொல்ற மாதிரி நம்ம சமூகம் நம்மள பணம், பதவி, அதிகாரம், செக்ஸ் இதுக்கு பின்னாடி ஓடுறவங்கள தான் பொதுவா காட்டுது. நம்மளோட ஆழமான திறனை பத்தி சொன்னா நம்மளால நம்ப முடியல.
ஆனா ஞானம்ங்கிறது உண்மை, அது ஒரு கற்பனை இல்ல. சரியான சூழ்நிலை, சரியான பயிற்சி இருந்தா யார் வேணாலும், நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, மனசோட இயல்ப உணர முடியும். நம்ம கிட்ட இருக்கிற அந்த மரணமில்லாத தூய்மையான நித்தியமான பகுதியை தெரிஞ்சுக்க முடியும். இது உலகின் எல்லா மறைபொருள் மரபுகளோட வாக்குறுதி.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ விசித்திரமான ரொம்ப எக்ஸாட்டிக்கான சில எலிட் ஆட்களுக்கு மட்டும் கிடைக்கிற விஷயம் இல்லைன்னு சொல்றாங்க. இது மனுஷங்க எல்லாருக்குமே பொதுவானது. குருக்கள் சொல்றாங்க, நாம இதை உணரும்போது அது ரொம்ப ஆச்சரியமா இல்லாம ரொம்ப சாதாரணமா, ஆர்டினரியா இருக்குமா.
ஆமா.
ஆன்மீக உண்மைங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடானதோ மறைபொருளானதோ இல்ல. அது ஆக்சுவலா ஒரு ஆழ்ந்த காமன் சென்ஸ் மாதிரி. ஞானம் அடையும் போது நாம ஏதோ சர்வ வல்லமை உள்ள சூப்பர்மேனா மாறதில்ல. இறுதியா ஒரு உண்மையான மனுஷனா மாறுறோம். அந்த குழப்பங்கள், மாயைகள் எல்லாம் விலகி தெளிவு பிறக்குது.
அதனாலதான் ஒரு முக்கியமான பௌத்த பாரம்பரியம் இத சாதாரண ஞானம் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம உண்மையான இயல்பு, எல்லா உயிர்களோட இயல்பு அசாதாரணமானது இல்ல, அது ரொம்ப நார்மலானது. முரண்பாடா என்னன்னா, நாம சாதாரண உலகமாக நினைக்கிற இந்த சம்சார வாழ்க்கை தான் உண்மையில அசாதாரணமானது. ஒரு பெரிய மாயத்தோற்றம் மாதிரி ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு.
ஓஹோ.
இந்த அசாதாரண பார்வைதான் நம்மளோட சாதாரண, இயல்பான, இயற்கையான மனசோட தன்மைய பார்க்க விடாம நம்மள தடுக்குது.
நாம பொதுவா ஞானம் அடையறதுக்கு பெரிய புத்திசாலித்தனம் வேணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நம்ம கலாச்சாரம் அறிவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனா குறிப்புகள் சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ரொம்ப புத்திசாலியா இருந்தா முழு விஷயத்தையே கோட்டை விட்டுடுவேன்னு ஒரு திபெத்திய பழமொழி இருக்காம்.
ஆமா.
பட்டுல் ரின்போச்சே கூட தர்க்க அறிவு, லாஜிக்கல் மைண்ட் சுவாரஸ்யமா தெரியலாம், ஆனா அது மாயைக்கு விதைன்னு சொல்றாரு. இது உண்மையா? புத்திசாலித்தனம் தடையா?
பல சமயங்கள்ல உண்மைதான். ஆச்சரியமா இருக்கலாம். ஏன்னா புத்திசாலித்தனம் சில சமயம் அகங்காரமா மாறலாம். இல்லனா எல்லாவற்றையும் போட்டு அனலைஸ் பண்ணி அந்த நேரடியான எளிமையான அனுபவத்தை தவற விட்டு வச்சிடலாம். மனதின் இயல்ப உணர்றதுக்கு புத்திசாலித்தனத்தை விட ஒரு திறந்த மனசும் நம்பிக்கையும் எளிமையும் குருவோட வழிகாட்டுதலும் தான் முக்கியம். வெறும் இன்டலெக்ட் மட்டும் பத்தாது.
இதுக்கு ஒரு நல்ல ஊக்கம் அளிக்கிற கதை இருக்குல்ல, அந்த மந்தமான சீடர் கதை.
ஆமா, அந்த பார்லி மூட்டை கதை. ஒரு பெரிய குருவுக்கு ரொம்ப மந்தமான, அதாவது கொஞ்சம் ஸ்லோவான சீடர் ஒருத்தர் இருந்தாராம்.
குரு எவ்ளோ சொல்லிக் கொடுத்தோம், மனதின் இயல்பை அறிமுகப்படுத்த முயற்சி செஞ்சும் அந்த சீடருக்கு ஒண்ணுமே புரியல. கடைசியா குருவுக்கு கொஞ்சம் கோபம் வந்து, சரி இந்தா இந்த பெரிய பார்லி மூட்டை, இத தூக்கிட்டு அந்த மலை உச்சிக்கு போ. ஆனா கண்டிஷன் என்னன்னா வழியில எங்கேயும் நிக்கவோ ரெஸ்ட் எடுக்கவோ கூடாது, உச்சிக்கு போற வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கணும்னு சொல்றார்.
சரி.
அந்த சீடர் ரொம்ப எளிமையானவர். ஆனா குரு மேல அசையாத பக்தியும் நம்பிக்கையும் உண்டு. மூட்டை ரொம்ப கனமா இருக்கு. ஆனாலும் குரு சொன்னதால கஷ்டப்பட்டு மூச்சரைக்க மலையேறுறார். நிக்கவே இல்ல. நடந்து நடந்து ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் உச்சியை அடையிறார். போனதும் அந்த மூட்டைய டப்புன்னு கீழே போட்டுட்டு பயங்கர களைப்புல அப்படியே தரையில சாஞ்சிடுறார்.
அப்போ என்னாச்சு?
அந்த நொடியில அந்த அதீத உடல் களைப்பு காரணமா அவரோட மனசோட எல்லா எதிர்ப்பும் எல்லா டென்ஷனும் கரைஞ்சு போகுது. அவரோட சாதாரண மனசும் அதோட சேர்ந்து ஒரு கணம் காணாம போகுது. குளிர்ந்த மலைக்காத்து முகத்துல படுது. எல்லாம் நின்னு போன மாதிரி ஒரு பேரமைதி. அந்த கணத்துல திடீர்னு அவரோட மனசோட உண்மையான இயல்ப அவர் உணர்றார்.
ஓ வாவ்!
ஆஹா, இதுதான் குரு இவ்ளோ நாளா எனக்கு காட்டிக்கிட்டு இருந்ததுன்னு அவருக்கு பளிச்சுன்னு புரியுது. உடனே சந்தோஷத்துல மலையிலிருந்து ஓடி வந்து எல்லா சம்பிரதாயத்தையும் மீறி குருவோட அறைக்குள்ள ஓடி போய், குருவே எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு நிஜமாவே புரிஞ்சிடுச்சுன்னு கத்துறார். குருவும் அவரை பார்த்து அறிஞ்சு புன்னகையோட, அப்படியா, அப்போ உனக்கு மலை ஏறினது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும் போல இருக்கேன்னு கேக்குறார்.
அப்போ அந்த சீடனுக்கு கிடைச்ச அனுபவம் நமக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. நம்மளாலே அதை உணர முடியும். அதுக்கு என்ன வழி? வாழ்க்கையும் மரணத்தையும் எதிர்கொள்ள அந்த அனுபவம் தான் பயமின்மையை தரும்னு சொல்றீங்க. அதை செய்வதற்கான சிறந்த, வேகமான, திறமையான வழி எது?
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. நீங்க யாரா இருந்தாலும் அந்த அனுபவத்தை பெற முடியும். அதுதான் உண்மையான தைரியத்தையும் பயமின்மையும் கொடுக்கும். அதுக்கு சிறந்த, நேரான, எஃபிஷியன்டான வழி என்னன்னு கேட்டா, மொதப்படி தியான பயிற்சி தான், மெடிடேஷன்.
தியானம் எப்படி இதுக்கு உதவும்?
தியானம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சாதாரண மனச தூய்மைப்படுத்துது. அதோட பழைய பழக்க வழக்கங்கள், குழப்பங்கள், மாயைகள் எல்லாத்தையும் மெதுவா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதோட பிடிய தளர்த்த உதவுது. களைப்படைய செய்யுதுன்னு கூட சொல்லலாம். அப்படி செய்யும்போது சரியான தருணத்துல அந்த மேகங்கள் விலகி உள்ள இருக்கிற வான மாதிரி நம்ம உண்மையான இயல்ப ரிக்பா நாம அடையாளம் கண்டுக்க அதை வழிவகுக்கும்.
ஆக சுருக்கமா சொன்னா, நம்ம சாதாரண எப்பவும் சலனப்பட்டுக்கிட்டு இருக்கிற மனசுங்கிற மேகங்களுக்கு பின்னாடி எப்பவும் அமைதியா தெளிவா மாறாம இருக்கிற நம்ம உண்மையான இயல்புங்கிற வானம் இருக்கு. இத உணர்றதான் உண்மையான புரிதலும் விடுதலையும் தருது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது தொடர்பா இந்த ஆய்வு உங்களுக்கு ஒரு சிந்தனையையும் தூண்டலாம். நவீன கலாச்சாரம் பெரும்பாலும் உள்நோக்கி பார்ப்பதே ஊக்கப்படுத்துவதில்லைன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில எந்த சின்ன சாதாரண தருணங்கள்ல நீங்க ஒரு விதமான விவரிக்க முடியாத அமைதியையோ தெளிவையோ அல்லது நிகழ்காலத்தோட ரொம்ப ஆழமா இணைஞ்ச மாதிரி உணர்ந்திருக்கீங்க? ஒருவேளை ஒரு அழகான இசை கேட்கும்போது, இயற்கையோட அமைதியில மரங்களை பார்க்கும்போது, இல்ல திடீர்னு வர்ற ஒரு மௌனத்துல, இந்த குறிப்புகள் சொல்ற இந்த ஆழமான இயல்போட சின்ன சின்ன தரிசனங்களா அது இருக்கலாமா? இனிமேல் இந்த பரபரப்பான வாழ்க்கைக்கு நடுவுலயும் அந்த மாதிரி சாதாரணமா நடக்கிற தருணங்களை கொஞ்சம் வித்தியாசமா கவனிக்க ஆரம்பிக்கலாமா? இது ஒரு கேள்வியா எடுத்துக்கோங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான உரையாடலில் எங்களோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி.